அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
இறையாட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது. தெய்வமே, உமது ஆட்சியில் நாங்கள் என்றும் இணைந்திருக்க விரும்புகிறோம். உமது ஆட்சி அன்பின் ஆட்சி, சமாதானத்தின் ஆட்சி, இறை ஆசீரின் ஆட்சி, மன்னிப்பின் ஆட்சி. உமது ஆட்சியில் நீய விருப்பத்தோடு வந்தார்கள், பாவிகளாக வந்தார்கள், புனிதத்துவம் பெற்றுக்கொண்டார்கள். நோயோடு வந்தார்கள், சுகத்தை அடைந்து கொண்டார்கள். பேயோடு வந்தார்கள், விடுதலையை பெற்றுக்கொண்டார்கள். பசியோடு வந்தார்கள், வயிறு நிறைய உணவை பெற்றுக்கொண்டார்கள். மரித்து போனார்கள், புதிய உயிரை பெற்றுக்கொண்டார்கள். உமது இறையாட்சியில் இவர்கள் ஒவ்வொருவருக்குமே பங்கு கிடைத்தது. உலகாட்சி இவர்களை உதாசீனப்படுத்தியது, வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தது, பாரபட்சம் காட்டியது, அவமதித்தது. ஆனால் உமது இறையாட்சி இவர்கள் மாண்போடும் மதிப்போடும் வாழ வைத்தது. இவர்களின் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றியது, சொந்த குழந்தைகளாக பாவித்தது. ஆண்டவரே, எங்களுக்கும் உமது இறை ஆட்சியில் பங்கு கொடுத்தருளும் சுவாமி. உமது ஆட்சி எங்கள் மத்தியிலே எழுந்து ஒளி வீச, நாங்கள் உமது இறை ஆட்சியின் உயர் மதிப்பீடுகளான அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம் இவற்றில் நாங்கள் வாழ, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செய்து ஒற்றுமையோடு ஜீவிக்க, குறைகளை மன்னிக்க, மன்னிப்பு கேட்க, நல்ல மனதோடு நாங்கள் வாழ, ஜெபத்தில் நிலைத்திருக்க, விசுவாசத்தில் வாழ, தொடர்ந்து எங்களை வழி நடத்தும் மனித நேயத்தோடு இணைந்து வாழ அருள் தாரும் சுவாமி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.